நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் வேலூர் ரோட்டரி மாவட்டம் இணைந்து கசடற மொழிதல் என்ற தலைப்பில் ஒழுக்கம் உள்ளிட்டவை குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சமூக செயல்பாடுகளை அங்கீகரித்து நடக்கும் நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் மாணவர்களின் கல்வியை மேம்படுத்த தன்னம்பிக்கையான நிகழ்ச்சியாக கசடற மொழிதல் என்ற தலைப்பில் வேலூர் ரோட்டரி மாவட்டம் 3231 உடன் இணைந்து வள்ளல் கிருஷ்ணசாமி முதலியார் CBSE பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. ரோட்டரி மாவட்ட ஆளுநர் சுரேஷ், ஓய்வு பெற்ற IPS Kaliyamoorthy, rotary மாவட்ட சங்க பயிற்றுனர் JKN Palani, ரோட்டரியின் டாக்டர் சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட 2000 மாணவர்களுக்கு ஒழுக்கம், அன்பு, கல்வி போன்ற நெறிமுறைகள் மற்றும் AI பயன்பாடு குறித்து கலியமூர்த்தி எடுத்துரைத்தார்.